பொம்னாக்கி ஏத்துற பஸ் வருது. நீங்க இந்த ரூட்ல பாருங்க. அப்பேற்பட்ட உத்தமராஜ நீங்க இந்த திருக்கோவில்ல பௌர்ணமி ஊர்வலம் நடக்குது. அன்னைக்கு எல்லா ரூட்லயும் ஒரு பஸ் விடுறான். தொண்டு செய்யறேன்னு சொல்லலாம்.
யாரோ வந்தவங்க இல்லாதவங்க கிட்ட கொடுத்து விடு.
நாங்க திருக்கழுக்குன்றது ஆளு ஏமாந்தா காக்கா குண்டியே பிளாட் போட்டுறீங்க நீங்க. ஆனா திருக்கழுக்குன்றத்துல இருக்கிறவங்க உஷாராகிறா. சிந்தித்து பாருங்கள். இவங்க சொல்றாங்க ஜாதிய, நாங்க தாழ்த்தப்பட்ட மக்களை, மிகவும் தாழ்த்தப்பட்ட மக்களை நாங்கள் கை போட்டு தூக்கி விடுவோம். ஏய், நம்ம இப்ப நான் சொல்றதை கேளுங்க, நல்லா கேளுங்க. ஆசிரியர் நகர்ல இருந்து மாவிலியார் ரோடு கொத்திமங்கலம் போற வரல எத்தனை பஸ் ஸ்டாப்? ஏமா எத்தனை பஸ் ஸ்டாப்? இந்த பக்கம் போ. டேய், மானம் உள்ளவனா இருந்தா பரமசிவன் நகர்ல ஒரு பஸ் ஸ்டாப் ஏற்படுத்துறா. அப்படி தாழ்த்தப்பட்டவனுக்காக உழைப்பேன் என்று நான் சொல்றேன். சிந்தித்து பாருங்கள். ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குதாமா பரமசிவன் நகர்ல. இங்க விட்டா அதான். ஆனா ஒரு பஸ் ஸ்டாப் வைப்பாங்க. எங்கன்னா இந்த கருப்புலி ரோட்ல ஒயின் ஷாப்பு கிட்ட. ஏன்னா அவங்க சரக்கு விற்கணும், ஏன்னா அவன் அவன் பறக்கிறான். அதனால அங்க ஒரு பஸ் ஸ்டாப் வைப்பாங்களே தவிர பரமசிவன் நகர்ல ஒரு பஸ் ஸ்டாப் ஏற்படுத்து. அன்னைக்கு சொல்ற உங்களுக்கு பாராட்ட சொல்றேன். ஏய், நீங்க எல்லாம் சிந்தித்து பாருங்கள். நீங்க வந்து என்ன செஞ்சீங்க? இன்ன சேட்ட நாங்க வந்தோம். நாற்பது அம்மா சாக போகுது. இன்னைக்கு அம்மா சத்தம் முப்பத்தி ஒன்பது அம்மா சாகுது. ஏய், நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொல்றா? எவன்னா ஏமாந்த வந்தா அவன் தாலி ஆர்ப்பீங்க. நீங்க இந்த வகையில சிறந்தவர்கள்.
அனைத்து தாமதம் பண்ணவங்களாம் கொஞ்சம் சைடுல நிக்காம அப்படியே சேர்ல உட்கார்ந்தா நல்லா இருக்கும்.
ஆனா சொல்றது நாங்க திராவிட மாடல். என்ன திராவிட மாடல்? இந்த கிரிவலம் போகுத, அதுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணீங்களா? ஆனா கிரிவலைய பாதியே ஆக்கிரமிப்பீங்க. நீங்க சிந்தித்து பாருங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே. இந்த பஸ் ஸ்டாண்ட புதுப்பிச்சீங்களா? கன்னிமுத்து காலத்துல எப்போ கட்டினது, இப்பவும் வந்தா கொடை பிடிச்சிக்கின்னு தான் நிக்கணும். சிறப்பா சொல்றீங்க, நாங்க கீழ்ச்சோம், நாங்க தான் கீழ்ச்சோம். என்னடா நீங்க செஞ்சீங்க? ஹைஸ்கூல் யார் கட்டினது? ஆரம்பிச்சவர் டி கா நடராஜன். ஏன் ஹைஸ்கூல் ஆரம்பிச்சவர் டி கா நடராஜன். நீங்க என்னடா பண்ணீங்க சொல்லு? அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்க எல்லாம் யோசனை பண்ணணும்.
இவங்க திராவிட மாடல் இந்த நெல்லு கமிட்டியில கமிஷன் வாங்குறான், சொக்காச்சு தரான், வேஷ்டி எடுத்து தரான், எல்லாம் செய்யறான், பிரியாணி கொடுக்கறான், சோறு போடுறான். ஆனா ஒரு விவசாயி வயிறு எரிய நீ ஐம்பது ரூபாய் வாங்குறிய, எதுக்குடா வாங்குற? மத்திய சர்க்கார் பன்னெண்டு ரூபாய் கொடுக்குது ஒரு பையக்கு, ஒரு நாற்பது கிலோ பையக்கு பன்னெண்டு ரூபாய் கொடுக்குது, கோழி கொடுக்குது. அப்படி எதுக்குடா உனக்கு கமிஷன்? லேபர் தானே. ஒரப்பூர் பாரம் பக்கத்துல ஒரு கிராமம், அந்த கிராமத்துல நெல்லு கமிட்டி. அவர் ஒரு யாதவான். அவர் என்ன சொல்றாரு, நெல்லை கொண்டு போய் கொட்ட உடனே, பாப்பா தம்பி நாலு பேர் பசங்களை இட்டா இந்த நெல்லை போய் எடை போட்டு அடிக்குது, பன்னெண்டு ரூபாய் எனக்கு கொடு அப்படின்னு கேட்கிறார். நாங்க எட்டு போற நெல்லை ஒழுங்கா போட்டினா, கமிஷன் இல்லாத போட்டினா போறண்டா பாவிங்களே. அவரு பன்னெண்டு ரூபாய் வாங்கின்னு போடுறாரு. நீ சந்தேகம் இருந்தா வாடா காலையில இட்டும் போற அந்த ஊருக்கு. ஆனா இப்ப கமிட்டி இல்ல.